யாழ்ப்பாணம் வடமராட்சி பொலிகண்டி பகுதியைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவர் விபரீத முடிவால் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. norway நாட்டில் கணவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளுடன் வாழ்ந்து வந்த குறித்த பெண் சில தினங்களுக்கு முன்னர் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளார். இந்த இறப்பிற்கான காரணம் அறிய முடியவில்லை. யாழ் பொலிகண்டி பகுதியைச் சேர்ந்த சுகன்யா ஹரிஹரன் என்கின்ற முப்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்தவர் என்று கூறப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் நோர்வேயில் குறித்த பெண்ணின் இறுதிக்கிரியைகள் இடம்பெற்றது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஈழத்தின் வரலாற்று சிறப்புமிக்க nallur கந்தன் ஆலயத்தில் இராணுவத்தினர் அத்துமீறி உள்நுழைந்ததனால் அங்கு பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், ஈழத்தமிழர்களின் வரலாற்று சிறப்புமிக்க nallur கந்தன் ஆலய பெருந்திருவிழாவானது இன்றைய தினம் காலை பத்து மணியளவில் கொடியேற்றத்துடன் வெகு சிறப்பாக ஆரம்பமாகியது. இதன்போது nallur ஆலய முன்வாயிலால் திடீரென்று ஒரு இராணுவ வாகனம் உள்நுழைந்ததனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. nallur திருவிழா காலத்தில் nallur ஆலய வளாகத்திற்குள் தண்ணீர் பாய்ச்சும் யாழ்ப்பாணம் மாநகர சபையின் வாகனத்தை தவிர வேறு எந்த வாகனத்திற்கும் உள்ளே செல்வதற்கு அனுமதி இல்லை. அத்துடன் பாதணிகளுடன் உள் செல்வதற்கும் அனுமதி இல்லை. nallur கந்தன் ஆலயமானது உலகளாவிய ரீதியில் சிறப்பு பெற்று விளங்குகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் இராணுவத்தினரின் குறித்த வாகனம் அத்துமீறி உள்நுழைந்தமை உலகத் தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இராணுவத்தினின் அடாவடி இன்னும் தொடர்கின்றதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகின்றது. கடந்த வருடம் திருவிழாவின் போது பௌத்த பிக்கு ஒருவர் வாகனத்தில் nallur வளாகத்திற்குள் சென்று அடாவடித்தனத்தில் ஈடுபட்டமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.